அனைவருக்கும் வணக்கம். PALLAVAS T N P S C channel வழியாக எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து விதமான சகல சம்பிரதாயங்களும் பெற்று எல்லோரும் நன்றாக வாழ எல்லாம் வல்ல கடவுளை வந்து பிரார்த்திக்கிறோம். சரி வாங்க, பத்தாம் வகுப்பு பொது தமிழ் இயல் ஏழுக்குண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய புக்கு. ஸோ ஆஃப்டர் பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் லைவ் டெஸ்ட்டு சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? ஸோ கரெக்டாக வந்து ஒரு எட்டு அல்லது ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லி ஐம்பது அல்லது நூறு கொஸ்டின்ஸ் வெறும் தமிழ் மட்டும் தான் கொண்டு வர போகிறேன், சரிங்களா? ஸோ உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி வாங்க கண்டினியூ பண்ணுவோம். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தீர்த்து கொளல். உற்ற நோய் நீக்கி உறா அமை முற்காக்கும் பெற்றறியார் பேணி கொளல். ஸோ உறா அமை அப்படின்னு வருது பாருங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உறா அமை அப்படின்னா செய்யுளிசை அல்லது இசை நிறை அளபடியில் வரும். அதை பார்க்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து போவோம். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமதாக தமரா கொளல். அடுத்து போவோம். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். தக்கார் இன்னத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்தெல். இடிக்குந் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்குந் தகைமையவர். இடிப்பாரை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரும் இல்லானும் கெடும். முதலில்லார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லார்க் கில்லை நிலை. பல்லார் பகைகொளிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பத்து திருக்குறள் புக்கில் இருக்கிறது அப்படியே கொடுத்துட்டு இருக்குது. இப்போ அந்த மீனிங், சரிங்களா? அதாவது இந்த அறிஞர் பொருள் இருக்குது, அதை பார்க்கலாம். மூத்த என்றால் முதிர்ந்த, கேண்மை என்றால் பகைமை அப்படின்றாங்க. கேண்மை என்றால் நட்புன்னு சொல்லி வரணும், பொருந்தாது, சரிங்களா? ஸோ இது வந்து கேண்மை என்றால் நட்பு. தே தேர்ந்த என்றால் ஆராய்ந்து. நெக்ஸ்ட் வந்து உறாமை என்றால் துன்பம் வராமல். அடுத்து போவோம். நோய் என்றால் துன்பம், பெரியார் என்றால் பெருமையுடையவர், பேணி என்றால் போற்றி, தமர் என்றால் உறவினரை குறிக்கும், பகைவரை குறிக்காது.
வன்மை என்றால் வலிமை, இது கேட்பாங்க சரிங்களா? வ இன்மை, வன்மை என்றால் வலிமையை குறிக்கும். நோன்மை, நோ இன்மை, நோன்மை என்றாலும் வலிமையை குறிக்கும் சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. தலையினா சிறப்பு, சூழ்வார்னா அறிவிலார் அப்படின்றாங்க. ஸோ இதில் சூழ்வார் அப்படின்னா அறிவிலார் வரமாட்டாங்க, அறிவுடையார் தான் சூழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அடுத்து பொருந்தாதது எது? சூழ்ந்து கொள்ளல்னா நட்பாக்கி கொள்ளுதல். தக்கார் அப்படின்னா தகுதியுடைய பெரியோர். செற்றார்னா நண்பர் கிடையாது, செற்றார் என்றால் பகைவரை குறிக்கும். இல் என்றால் இல்லை. பொருந்தாதது எது? சொல் பொருள்ல. இடிக்கும் என்றால் எடுத்துரைக்கும், தகைமை என்றால் தன்மை அப்படின்றாங்க. இடிப்பார்னா இடிப்பார் அப்படின்றாங்க. ஸோ கடிந்து அறிவுரை கூறும் பெரியோர் தான் வந்து இடிப்பார் அப்படின்றாங்க. ஏமாறான பாதுகாப்பு இல்லாத. அப்போ இதில் எது தப்புனா இடிக்கும் என்பது எடுத்துரைக்கும் வராது, இடிக்கும் என்பது கடிந்துரைக்கும் அப்படின்றதான் சரியான ஆன்சர், கடிந்துரைக்கும். அடுத்து போவோம். மதலை என்றால் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மதலை என்றால் துணை அல்லது தூண் அல்லது அரண், எது வேண்டியாலும் சொல்லலாம். பத்தடுத்தனா பத்து மடங்கு. தலைனா சிறப்பு, தலை டோனி எப்படி விளையாடுவார்? சிறப்பாக விளையாடுவார். சூழ்வார்னா அறிவிலார் அப்படின்றாங்க, இல்லை அறிவுடையார். பொருந்தாதது எது? இலக்கண குறிப்பு தருக. அறனறிந்து அப்படின்றாங்க, திறன் அறிந்து, இதெல்லாம் இரண்டாம் வேற்றுமை தொகை. அரணை அறிந்து, திற அரண் அறிந்துன்னா அறத்தை அறிந்து, திறன் அறிந்துன்னா திறனை அறிந்து, அந்த ஐ ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வருது சரிங்களா? ஸோ அதனால இரண்டாம் வேற்றுமை தொகை. தேர்ந்து கொளல் என்றால் வினையச்சம். கொளல் என்றால் அல் ஈற்று வேங்கோல் வினைமுற்று. உற்றா நோய் அப்படின்னா உற்ற, உற்ற நோய், உற்றன்னு வந்ததுனால பெயரெச்சம். பொருந்தாதது இது? இலக்கண குறிப்பு தருக. உறாமை அப்படின்னா செயலி சொல்லப்படி, முன்னே சொன்ன நான். உரா அப்படின்னு வந்தால் செயலிசை அல்லது இசை நிறை அளபடை. பெற்றியார் அப்படின்றாங்க, வினையால் அடங்கிய பெயர். கொளல் என்றால் தொழிற்பெயர். வன்மை என்றால் பண்பு பெயர், பண்பு தொகை கிடையாது. பண்பு தொகை, பண்பு பெயர் தான் வன்மைனா, பண்பு தொகை கிடையாது சரிங்களா? அடுத்து போவோம். பொருந்தாதது எது அப்படின்றாங்க. ஒழுகுதல் என்றால் தொழிற்பெயர், கரெக்டு. சூழ்வார், தக்கார், செற்றார் இது எல்லாமே வினையால் அடையும் பெயர். இல்லை என்றால் குறிப்பு வினை மட்டும். தேர்ந்து கொள்ளல் என்றால் பெயரெச்சம் வராது. தேர்ந்து கொள்ளல் என்றால் வினையெச்சத்தை குறிக்கும். முதலில்லார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லார்க்கில்லை நிலை என்ற குறளில் பயின்று வரும் அணி எது அப்படின்றாங்க. எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணி.
ஊதியம். சரிங்களா? ஊதியம் எடுத்து காட்டணும். சரிங்களா? ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுங்க. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். எல்லாரை எல்லாரும் எள்ளுவர், அதாவது செல்வார் எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள் என்னும் அதாவது பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணெய் தேய்த்து சென்று. எண்ணிய அதாவது எண்ணிய தேய்த்து சென்றுன்றாங்க. அறனீனும் இன்பம் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கும் புல்லார் புரள விடல். ஒரு பொருளும் உல்கு பொருந்தன் ஒன்னார் திருப்பொருளும் வேந்தன் பொருள். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வ செவிலியல் உண்டு. குன்றேறி யானை போன் கண்டற்றால் தன் கைதொன்றாக செய்வான் வினை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் கொஸ்டின். சரிங்களா? யானை போர் கண்டற்றால் அதாவது எதில் வருது? இது ஓமை அணியில் வரும். சரிங்களா? அடுத்து போவோம். செய்க பொருளை செருணர் செருகருக்கும் ஏகதன்றி கூறியதில் அப்படின்றாங்க. ஒரு பொருள் அதாவது ஒன் பொருள் காழ்ப்ப ஏற்றியார் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒழு ஒழுங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள் அப்படின்றாங்க. ஸோ பொருள் அல்ல வந்து சொல் பின்வரு நிலையணி, சொல் பின்வரு நிலையணி. அருளென்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருவக அணி புருவக அணி பயின்று வருகிறது. குன்றேறி யானை போர் கண்டாற்றால் தன் கைதொன்று செய்வான் வினைன்றாங்க. ஸோ உவமை அணி. அவங்க கேள்வி கேட்டது வந்து கைதொன்று அப்படின்றது இது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய பொருள். சரிங்களா? அடுத்து பொருந்தாதது எது? பொருள் அல்லவர் அப்படின்னா தகுதியற்றவர். பொருள்னா செல்வம், எள்ளுவர்னா எகழ்வர் தான். சரிங்களா? எள்ளுவர் என்றால் எகழ்வர். பொய்யா விளக்குனா அணையா விளக்கு. இருள்னா பகை, ஈனும் என்றால் தரும், தீதின்றி என்றால் தீங்குடன் கிடையாது, தீங்கு இன்றி அப்படின்னு சொல்லி வரணும். புல்லார்னா பற்றார். நெக்ஸ்ட் உரு பொருள்னா அரசு உரிமையால் வரும் பொருள். உல்கு பொருள்னா வரியாக வரும் பொருள் வந்து உல்கு பொருள். தெருனா பகை, கேழல் என்றால் பன்றி. தெரு என்றால் பகை, ஸோ கேழல் என்றால் பன்றி. பொருந்தாதது எது? சொல் பொருள் தருக. குழவினா குழந்தை, செவிலியனா வளர்ப்பு தாய். குன்று என்றால் மலையை குறிக்கும், கடல் கிடையாது. கைதொன்றுனா கைப்பொருள். இந்த கேள்வி கேட்டிருந்தான்பா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோரில் கொஸ்டின் இந்த கேள்வி கேட்டாங்க. கைதொன்றில் பொருந்தாதது எது? பொருள் தருக. செருக்கு, செருக்குன்னா சிறப்பு கிடையாது. செருக்கு என்றால் இருமாப்பு, ஆணவம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஒன் பொருள்னா சிறந்த பொருள், என் பொருள் என்றால் இயல்பாய் கிடைக்கும் பொருள், இரண்டும் என்றால் அரணும் இன்பமும். பொருந்தாதது எது? இலக்கண குறிப்பு தெரி சரிங்க. பொய்யா விளக்கம், பொய்யான் வந்தனால் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இருள் அகற்றும்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. இருளை அகற்றும்னு சொல்லி வர வந்த பொருள்னா பெயரெச்சம்னு சொல்லி வரணும், வினையச்சம் வராது. அரண் திறன்னா கடைப்போலி, அதாவது அறம் திறம் அப்படின்னு சொல்லி முடியணும். நெக்ஸ்ட் பாருங்க, அரணீனும் திறனறிந்து இப்படின்னு சொல்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. வாரா பொருளாக்கம்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். விடல் என்றால் அள்ளீற்று வேங்கோல் வினைமுற்று. தன் ஒன்னார் வேந்தன் பொருள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன் ஒன்னர், சரிங்களா, தன் ஒன்னார் வேந்தன் பொருள், இது எல்லாமே ஆறாம் வேற்றுமை தொகைகள். தன் ஒன்னார் வேந்தனது பொருள், சரிங்களா, தனது ஒன்னார் அப்படின்னு சொல்லி வரும் போல. அடுத்து போவோம். பொருந்தாதது இது இலக்கண குறிப்பு தருக. ஈன் குழுவின வினைத்தொகை. செல்வ செவிலின உருவகம். பல முறை டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் இந்த கொஸ்டின் கேட்டு வச்சுக்கிறாங்க. செல்வ செவிலி என்றால் உருவகம். குன்றேறினா ஆறாம் வேற்றுமை தொகை கிடையாது, சரிங்களா. செய்கை என்றால் வெங்கோல் வினைமுற்று. குன்றேறி என்றால் வே ஏழாம் வேற்றுமை தொகை. குன்றின் கண் ஏரி, ஐ ஆல் கு இன் அது கண், சரிங்களா. குன்றின் கண் ஏரி, சரிங்களா. அடுத்து போவோம். குன்றின் ஏரி, அதாவது அந்த இன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல வரும் அப்படின்னு. குன்றில் ஏரி, சரிங்களா. இல் வந்து ஐந்தாம் வேற்றுமையில் வரும், அதே மாதிரி நான்காம் வேற்றுமையில் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் எட்டாவது புக்கில், சரிங்களா. நீங்கள் பொருள் வந்து ஐந்தாம் வேற்றுமையிலும் இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமையிலும் சொல்லி படிச்சிருப்போம். அப்போ குன்றில் அப்படின்றது அந்த இடத்தை குறிக்கிறதுனால அது வந்து ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்து போகலாமா? பொருந்தாதது எது? செருணர் செருக்கு என்றால் ஆறாம் வேற்றுமை தொகை. செருணரது செருக்கு, சரிங்களா, ஓகே. ஒன் பொருள் என் பொருள் இதெல்லாம் பண்பு தொகைகள். காழ்ப்ப இயற்றியார் என்றால் காழ்ப்ப அப்படின்னு வர்றதுனால இது வந்து பான் வர்றதுனால பெயரெச்சம். விடல் என்றால் அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று. திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியார் வேண்டியவர் யார்னா மூத்த அறிவுடையார். திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர் மூத்த அறிவுடையார். அரியவற்றுள் எல்லாம் அரிது பெரியார் பே அதாவது பேணி தமரா கொளல் அப்படின்றாங்க. முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை. திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டோருக்கோ உரியன அல்ல. அவை மண்பதை உலகுக்கு பொது அப்படின்னு சொன்னது வந்து இது திருவிக்கா தான் வந்து சொல்லியிருப்பாங்க. திருவள்ளுவர் தோன்றாவிட்டால் தமிழன் என்ற ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தாய் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காதுன்னு சொன்னது கி ஆ பெ விஸ்வநாதன். நம்மார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம் ஏமா அதாவது ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே எந்நாளும் துன்பமில்லை. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ளக்கூடிய நூல் வந்து தேவாரம் திருநாவுக்கரசர். தேவாரத்தில் திருநாவுக்கரசர் வந்து பாடியிருப்பாங்க. சரிங்களா? ஆறாம் திருமுறையில் குத்து வச்சிருக்கிறாங்களாம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்களேன். தம்மார்க்கும் குடியெல்லாம் தன்மையான சங்கரனர் சங்கவெண் குழையோர் காதிர் கோமர்க்கே நாமென்றோம் மேலா ஆலாய்க ஆலாய் கோய்மலர்ச்சே வடியினையே குறுகினோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுவும் தேவாரத்தில் திருவாசகம் தான். பொருந்தாதது எது? இடர் என்றால் இன்பம் கிடையாது, துன்பம். சரிங்களா? ஏமாப்புனா பாதுகாப்பு, பிணி என்றால் நோய், சேவடி என்றால் இறைவனின் செம்மையான திருவடிகள். பொருந்தாதது எது? நடலை என்றால் துன்பம். கரெக்டு. நமன் என்றால் யமன், கேழல் என்றால் பன்றி, நவ்வி என்றால் மானை குறிக்கும். பொருந்தாதது எது? நற்சங்கு வெண்குழை, இது எல்லாமே பண்பு தொகை. மலர் அதாவது மலர் சேவடி என்றாங்க, உருவகம் கிடையாது, உவமை தொகை. சரிங்களா? நெக்ஸ்ட் மீளா அருள்ன்றா, மீளான்னு வந்ததுனால ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வந்த கந்தன் என்றால் பெயரெச்சம். பொருந்தாதது எது? பிரித்தறிதல். பிணி அறியோம் அப்படின்றாங்க, பிணி கூட்டல் அறியோம். கரெக்டு. என்னால்னா ஏ கூட்டல் நாலும் அப்படின்னு சொல்லி வரணும். நெக்ஸ்ட்டு நாம் என்னும் சாரி நாம் என்றும்னா நாம் கூட்டல் என்றும், நலன் கருதினா நலன் கூட்டல் கருதி. இது என்னால்னா ஏ கூட்டல் நாளும். திருநாவுக்கரசர் திருவாமூர் ஊரில் பிறந்தவர். திருநாவுக்கரசர் திருவாமூரில் பிறந்தவர். இந்த மாணிக்க வாசகர் திருவாத ஊரில் பிறந்திருப்பாங்க. திருவாமூர் வந்து திருநாவுக்கரசர். அப்போது திருநாவுக்கரசர் வந்து நாக்கும் மூக்கும், சரிங்களா, நாக்கு மூக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாவுக்கு மூக்கு, நாவு மூக்கு அப்படின்னு சொல்லி மூர் அப்படின்னு வர்றதுனால. சரிங்களா? அடுத்து போவோம். திருநாவுக்கரசர் பெற்றோர் பெயர் வந்து பொ புழகனார், அதாவது புகழனார் மாதினியார். திருநாவுக்கரசர் தமக்கையார் பெயர் வந்து திலகவதியார். திருநாவுக்கரசருக்கு பெற்றோர் இட்ட பெயர் மர் அதாவது மருள் நீக்கியார். டேஸ் என்பவர் தர்மசேனர், அப்பர், வாசிகர் என்னும் வேறு பெயர்கள் உண்டு. இவரது நெறி தொண்டு நெறி அப்படின்றாங்க. திருநாவுக்கரசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு நெறி.
சைவ அடியவர்கள் நாயன்மார்கள் என்று வழங்குவார்கள். அவர்கள் மொத்தம் வந்து அறுபத்தி மூன்று பேர். சைவ சமய குரவர்கள் மொத்தம் வந்து நால்வர்கள். ஒன்று திருநாவுக்கரசர். இவர் தம் பாடல் தேவாரம் என போற்றப்படுகிறது. டேஸ் என்பவர் தாண்டகம் பாடுவதில் வல்லவர் ஆதலால் இவர் தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுகிறார் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் அவருடைய காலம் வந்து ஏழாம் நூற்றாண்டு, அதாவது அப்பர் தான். ஸோ இவர் தான் என்ன பண்ணுவார், முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியிருப்பார். அப்போ முதலாம் மகேந்திரவர்மனுடைய காலம் என்ன, கிட்டத்தட்ட ஆறுநூற்றி முப்பதில் தான் முடியும், முடிகிற காலம் இது. சரிங்களா? அப்போது இது வந்து எத்தனையாம் நூற்றாண்டு, ஏழாம் நூற்றாண்டு. திருநாவுக்கரசர் அவர்கள் பிறந்த ஊர் திருவாமூர், கடலூர் மாவட்டத்தில் உள்ள பண்ருட்டி அடுத்து உள்ளது. பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்குது கடலூர் மாவட்டம். வைக்கப்போ தேவாரம் என்னை சொல்லை தே கூட்டல் வாரம் என பிரித்து தெய்வ தன்மையை உடைய இசைப்பாடல்கள் என்றும், தே கூட்டல் ஆரம் என பிரித்து தெய்வத்திற்கு சூட்டப்பெற்ற பாமாலை என்றும் கூறுவர். சைவ திருமுறைகள் மொத்தம் பனிரெண்டு. சைவ திருமுறைகள் பனிரெண்டு நூல் முதல் ஏழும் மூவர் தேவாரம். திருநாவுக்கரசர் பாடிய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எது எதுனா நான்கு ஐந்து ஆறு, இது மூணுத்தையும் வந்து திருநாவுக்கரசர் பாடியிருப்பார். ஒன்று ரெண்டு மூணு வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தர் வந்து பாடியிருப்பாங்க. சரிங்களா? ஏழு வந்து சுந்தரர், எட்டு வந்து மாணிக்க வாசகர். சரிங்களா? ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா திருவிசைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வந்து இது சரிங்களா முத்தொள்ளாயிரம், இதெல்லாம் வரும். சரிங்களா? அடுத்து போவோம். நம்மார்க்கும் குடியெல்லாம் என்னும் பாடல் அச்சமில்லை அச்சமில்லை என தோன்று, அதாவது பாரதியார் பாடினது தான் இது. சரிங்களா? அடுத்து போவோம். அறிவு அறம் காக்கும் கருவி என்று கூறியவர் திருவள்ளுவர். அறிவின் நுனி அதாவது நுண்ணிலை வளர்ச்சியே அறிவியல். உலகம் உருண்டை என்பது பதினோ பதினாறாம் நூற்றாண்டிற்கு பிறகே மேலை நாட்டினர் உறுதி செய்தார்கள். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றழல் பகரின் நூற்றொரு கோடியில் மேற்பட்ட விரிந்தன. இந்த வரிகள் ஸோ எதை சொல்லுது? திருவாசகம் தான் சொல்லுது. திருவாசக வரிகள் தெரிந்த வானிலை அறிவை வெளிப்படுத்துகின்றன. பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதனை இப்பாடல் ஆழமாக விளக்குகிறது. அடுத்து உலகம் என்னும் தமிழ்ச்சொல் உலவு என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது. உலவு உலவு என்பதற்கு சுற்றுதல் என்று பொருள்.
ஞால் என்பதற்கு தொங்குதல் என்று பொருள். ஞால் என்றால் தொங்குதல். அதை இங்கே பாருங்க, ஞாலம் என்னும் தமிழ்ச்சொல் ஞால் என்னும் சொல்லடியாகி தோன்றியது என்பர். வானத்தில் காற்றில்லா பகுதி உண்டு. இதனை பண்டைய தமிழர் அறிந்திருந்தனர். இதனை வரிதி நிலைய காயமும் என்று ப அதாவது புறநானூறு சொல்லியிருக்கும். வளவன் ஏவா வானூர்தி அப்படின்னு சொல்றது புறநானூறு தான். அது பண்டைய தமிழகத்தில் கரும்பை அதாவது கரும்பை பிழிவதற்கு இயந்திரங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி தீப்பிழி எந்திரம் பந்தல் வருத்தன் பதிற்று பத்து சொல்லும். நிலத்தில் இருந்து நீரை உறிஞ்சி இறைக்கும் ஆழ்துளை கிணறு அக்காலத்தில் இருந்திருக்கலாம் என்பதனை அந்த கேணியும் இந்திர கிணறும் என்று பெருங்கதை கூறுகிறது. நூல் அதாவது பெருங்கதை நூலில் வரும் எந் அதாவது எந்திர யானை கிரேக்க தொன்மத்தில் குறிப்பிடும் ட்ராய் போருடன் இணைத்து பேசப்படும் எந்திரங்களுடன் குதிரையுடன் ஒத்தது அப்படின்னாங்க பெருங்கதை. டேஸ் நூல் பல்வகை மணிகளையும் அதன் தன்மைகளையும் விளக்குகிறது. ஊர்காண் காதையில் ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் விடுவோம் நலங்கெழும் மணிகளும் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ளது. அதாவது ஸோ சிலப்பதிகாரம் தான் சொல்லுது. அடுத்து போவோம். ஐவகை மணிகளும் ஒளிவிடும் திறனறிந்திருந் அதாவது திறனி திறத்தினால் வெவ்வேறு பெயர்களை கொண்டுள்ளன. ஆனால் அவற்றின் மூலப்பொருள் ஒன்றே. அவ்வறிவியல் சிந்தனை தற்போது வேதியியல் கூறுடன் ஒப்பு நோக்கத்தக்கதுன்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. நிலத்தின் அடிப்படையில் செம்மண் நிலம் எனவும் சுவையின் அடிப்படையில் உவர் நிலம் எனவும் தன்மையின் அடிப்படையில் களர் நிலம் எனவும் நிலத்தை தமிழர்கள் வகைப்படுத்தினர். தமிழர் செம்மண் நிலத்தை அதன் பயன் கருதி போற்றினார்கள். இதனை செம்புல பெயர் நீர் போல என்று எந்த நூல் சொல்லுதுன்னா குறுந்தொகை குறிப்பிடுகிறது. உவர் நிலம் மிகுந்த நீரை பற்றியிருப்பதும் பெற் அதாவது பெற்றிருப்பதும் பயன் தருவதில்லை. இதனை அகல்வயல் பொழுதும் உருமிடத் தோதவா உவர் நிலம் அப்படின்னு சொன்னது புரு அதாவது புறநானூறு தான் சொல்லும். எதற்கும் பயன்படாத நிலம் களர் நிலம். இதனை பய அதாவது பயவா கரலணையர் கல்லாதவர் அப்படின்னு சொல்றது திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாங்க. இன்றைய அறிவியல் அணுவை பிழைக்க சேர்க்கவும் முடியும் என ஆய்ந்திருந்தார்கள். ஔவையார் என்பவர் அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்று சொல்லியிருக்கிறார். ஓர் அணுவினை சதகூறிடு கோரினும் உளன் அப்படின்னு சொல்றது கம்பர். சதை வந்தால் கம்பர். அடுத்து போவோம். நெடுங்கடலும் தனிமை குன்றும் தடி தெழிலி தான் நல்காதாகி விடின் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஸோ வள்ளுவர் தான் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா, வள்ளுவர். இங்க பாருங்க, அதாவது அணுவை துளைத்து அப்படின்னு வந்தால் ஔவையார், அணுவை சதகோரின்னு சொன்னால் கம்பர், கடுகை துளைத்துன்னு வந்தால் இடைக்காட்டனார் வரணும். சரிங்களா? அடுத்து மழையை அமிர்தம் என்று கூறியவர் யாருன்னா திருவள்ளுவர். உடம்பார் அழுகின் உயிரார் அழிவர் மெய்ஞானம் சேரவும் மாட்டார்னு சொல்றது திருமூலர் சொல்லுவாங்க. அடுத்து டேஸ் என்பவர் மருந்து என்னும் ஒரு அதிகாரத்தையே படைத்துள்ளார் திருவள்ளுவர். மருந்தாகிய தப்பா மரத்தட்டால் என்று சொல்கிற நூல் எது அப்படின்னா தேவாரம், சாரி திருக்குறள். மருந்தாகி தப்பா மரத்தட்டால் அப்படின்னு சொல்றது திருக்குறள். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றின் உண்ணின், இது வந்து திருக்குறள் தான், திருவள்ளுவர் சொல்லுவாங்க. கண்ணிட தப்பிய கண்ணப்பன் வரலாறு ஊனுக்கு ஊன் என்னும் செய்தியும் உடம்பிடை தோன்றிற ஒன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உற சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் என்னும் கம்பர் வாக்கு அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கிறது. சரிங்களா? இங்கே பாருங்க, அந்த உதிரம் ஊற்றி அப்படின்னு அந்த கம்பர், கம்பராமாயணம். மணிமேகலையுடைய தோழி வந்து சுதமதியா, அவங்களுடைய தந்தை வந்து மாடு முடிச்சிச்சான். சரிங்களா? ஸோ அவர் குடல் வந்து வெளியே சரிஞ்சு விழுந்துச்சு. அதை வந்து ஒரு புத்த துறவி தைத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. புல்லாகி பூடா என்றும் தொடங்கக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருவாசக பாடல். பல வகை உயிரின பரிமாண வளர்ச்சி விரிவாய் கூறுகிறது. புல்லாகி பூடா என்பது திருவாசகம். மானிட பிறப்பினுள் மாதா உதிரத்து இனம் இனமிகில் கிருமி செறிவினில் பிழைத்தும் அப்படின்னு சொல்கிறது திருவாசகம். சரிங்களா? திருவாசகம். மானிட பிறப்பினுள் மாதா உதிரத்தின் வந்தாலும் திருவாசகம். அடுத்து சந்திப்படியை நீக்கி எழுதுக. தமிழ் தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்குண்டான ஆன்சர். குரட்டி ஒளி என்ற கவிதையின் ஆசிரியர் யாருன்னா மு வா. பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். அதாவது அகப்பொருள் புறப்பொருள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். அகத்திணைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்றாங்க, ஏழு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் ஐந்தும் அன்பின் ஐந்திணைகள் என்று வழங்கப்படுகிறது. அகப்பொருளுக்குரிய பொருள்களை முதற்பொருள், கரிப்பொருள், கருப்பொருள், உருப்பொருள் என்பன. அகவொழுக்கம் நிகழ்ந்ததற்கு காரணமான நிலமும் பொழுதும் முதற் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலம் எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். சரிங்களா? ஐந்து ஐந்து வகை நிலங்கள். குறிஞ்சி இதெல்லாம் தெரியும். மலை மலை சார்ந்த இடமும், காடு காடு சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடமும், மணலும் மணல் சார்ந்த இடமும். சரிங்களா? குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம், முல்லைனா காடு காடு சார்ந்த இடம், மருதுனா வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடம், பாலைனா மணலும் மணல் சார்ந்த இடம். பொழுது எத்தனை வகைப்படும் அப்படின்றாங்க, இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து சிறும்பொழுது, இன்னொன்று பெரும்பொழுது. அதாவது ஒரு ஒரு நாள் வந்து ஆறாக பிரித்து கொடுத்தால் அது வந்து சிறும்பொழுது. ஒரு வருடத்தை ஆறாக பிரித்து சொன்னால் அது வந்து பெரும்பொழுது அப்படின்றாங்க. குறிஞ்சியுடன் தொடர்புடையது எதுன்னா குறிஞ்சியுடன் தொடர்பு மலையும் மலை சார்ந்த இடமும். மருதம் வந்து பார்த்தீங்கன்னா வயல் வயல் சார்ந்த இடமும், முல்லைன்னா காடும் காடு சார்ந்த இடமும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை என்றால் மணலும் மணல் சார்ந்த இடமும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோவில் கட்டாயம் மார்க் இருக்குது, சரிங்களா? ஸோ திருக்குறள் பார்த்தோம், அப்புறம் நாமர்க்கம் குடியல்லோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருநாவுக்கரசருடைய பாடல் அடி பார்த்தோம், சரிங்களா? இந்த யூனிட்டில் கட்டாயம் கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.